இன்றைக்கி இந்த இடத்துல தான் தேடி பார்க்க போகிறேன். குளத்தோட கரையில், குளத்து பக்கத்தில் உள்ள மெட்டல் டிடெக்டர் முக்குனா சோலி முடிஞ்சிடும். ஏன்னா பேக் சைடு மூடி உடச்சிட்டேன், தண்ணி உள்ளே போயிடும். அப்படி இதோட கரை பகுதியில் அப்படி தேடி பார்க்கலாம். எதுவும் இருந்த மாதிரி இல்லையா? அப்படி தண்ணிக்குள்ளே தான் இருக்கான்னு பார்ப்போம். பிளேஸ் ஆனால் கொஞ்சம் கடுமையான பிளேஸ், தேடி பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதில் ஏதோ ஒரு பொருள் இருக்குது, இல்லைங்க எடுத்து பார்க்கலாம். நான் கரெக்டாக இந்த இடத்துல தான் இருக்குது. இந்த இடத்துல தான், இல்லைங்க எடுத்து பார்ப்போம். தண்ணிக்குள்ளே இருக்கிறனால ஒரு தடவை மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ரெண்டாவது ரொம்ப நேரம் தேடுற மாதிரி இருக்கும். ஃபுல்லாக இதில் இருக்கிற மண் எல்லாத்தையும் எடுத்து கரையில் வச்சுட்டு அதுக்கப்புறம் தேடி பார்க்க வேண்டியதான். இப்போ நான் தோண்டின இடத்துல கூட இருந்து இருக்கலாம், இல்லை ஒரு தடவை பார்த்துக்கிறேன். இதில் இல்லை, கண்டிப்பாக நம்ம இப்போ எடுத்து வச்ச மண்ணில் தான் இருக்கும். இல்லை கரெக்டாக இதில் இருக்குன்னு பார்ப்போம். இதில் தான் இருக்குது, இந்த மண்கட்டிக்குள்ளே இருக்குது. நான் இருக்குது, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். ரொம்ப நாளாக தண்ணிக்குள்ளே இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாகவே டேமேஜ் ஆகிட்டு. இது என்ன காயின்னு தெரியல. ஏன்ட்ட இதே மாதிரி நிறைய காயின் எனக்கு கிடச்ச காயின்லாம் இருக்குது. ஆனால் இதில் உள்ள ரஸ்ட்டு எப்படி க்ளீன் பண்ணணும்னு எனக்கு தெரியல. மெட்டல் டிடெக்டர் ரொம்ப நேரம் ஒரே இடத்துல இருந்தால் இப்படி தான் சவுண்டு போட ஆரம்பிக்கும். என்னை எடுத்துகிட்டு போங்க, என்னை மறந்து வச்சுட்டு போயிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சவுண்டு போடும். அதே போல் தான் கத்திக்கிட்டு இருக்கு.